எந்த ராசிக்காரங்கிட்ட எப்படி பழகணும், அதில் இன்றைய பதிவில் மேசராசி. மேசராசிக்காரங்கிட்ட நம்ம சரியாக பழகலாமா, எப்படிலாம் பழகினா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்ப்போம். மேசராசி செவ்வாய் பகவானுடைய ராசி. எப்பவும் வேகமாக செயல்படக்கூடியவர்கள், எந்த காரியத்தையும் என்னால் மட்டுமே முடிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை உடையவர்கள். இவர்கள்ட்ட போய் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சார் உங்களுக்கு ஒரு காரியத்தை முடிச்சு தரேன், நீ இருக்கியா, நானே முடிச்சிருவேன் அப்படின்னு அழகாக சொல்லுவாங்க. அப்போ இவங்ககிட்ட என்ன செய்யணும், நீங்கள் எனக்கு ஒரு காரியம் இருக்குது, உங்களுக்கு முடிக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லைன்னா என்னையே அனுப்பாங்க. அதில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிடணும். அதே மாதிரி ஒரு வாகனம் ஓட்டுறாங்க அப்படின்னா நல்ல வேகமாக ஓட்டுவாங்க. நம்ம வேகமாக போகணும் அப்படின்னா மேசராசிக்காரங்களை அழகாக பயன்படுத்திக்கலாம். அதே போல் இவங்க வந்து மருத்துவ குணம் உடையவர்கள். செவ்வாய் வந்து ரொம்ப நம்மளுடைய ரத்தம் அணுக்கள் அதெல்லாம் செவ்வாய் தான். ஆப்ரேஷனுக்கும் செவ்வாய் தான் காரணகர்த்தா. அப்போது ஒரு ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னா இந்த மேசராசிக்காரெல்லாம் பயன்படுத்திக்கலாம். அப்போ அந்த டாக்டர்கிட்ட போய் மேசராசிக்கார டாக்டராக இருந்தாங்கன்னா அழகாக பண்ணலாம். அதுலேயே அஸ்வினி நட்சத்திரம் அப்படின்னா கேது, கேது தான் மருத்துவத்துக்குரிய கிரகம். அப்போ அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்து அவங்க மேசராசியாக இருந்தாங்க அப்படின்னாச்சுன்னா அந்த டாக்டர்கிட்ட போய் ஆப்ரேஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் தெளிவாக கேட்டுக்கலாம். சார் உங்களுக்கு இது பண்ணுனா நல்லாயிருக்கும், இதில் இது பண்ண வேண்டாம் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லுவாங்க. புரிஞ்சுக்கிட்டா? அதே போல் வந்து மேசராசியில் வந்து இப்போ வந்து ஒரு அழகு சாதன கலைகள், அழகு விஷயங்கள், அதே போல் பியூட்டிஷியன், அடுத்தால பார்த்திங்கன்னா நம்ம இன்றைக்கி இருக்கக்கூடிய ஒரு உலகத்தில் நிறைய விஷயங்களை கேட்கணும் அப்படின்னா பரணி நட்சத்திரத்துக்கார்ட்ட கேட்கலாம். தரணி ஆளக்கூடிய அளவுக்கு ஒரு இடம் வாங்கணும். ஏன்னா செவ்வாய் தான் பூமிக்காரகன்னு சொல்லணும். அப்போ ஒரு இடம் வாங்கணும் அப்படின்னா பரணி நட்சத்திரத்துக்காரர்கிட்ட போகணும். இந்த இடத்துல போய் இடம் வாங்கியா, நாளைக்கு நல்லபடியாக அந்த இடம் வந்து ரேட்டு ஏறும், உனக்கு புரோஜனமாக இருக்கும், உன்னுடைய சந்ததிக்கு புரோஜனமாக இருக்கும். அதே போல் ஒரு வீடு கட்டணும் அப்படின்னா பரணி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய மேசராசியில் பிறந்த இன்ஜினியரில் போய் கான்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னாச்சுன்னா, சார் உங்கள் பணத்துக்கு இந்த அளவுக்கு லக்ஸரி பண்ணலாம் சார், இதை இந்த நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் பணம் கூட கொடுத்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கு லக்ஸரியாக இருக்கும் அப்படிங்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் அடுத்தடுத்து சொல்லிக் கொடுப்பாங்க. ஒரு ஹால் எப்படி அமைக்கணும், ஒரு பெட்ரூம் எப்படி அமைக்கணும், வாசல் எப்படி இருக்கணும், அதே போல் கிச்சன் எப்படி இருக்கணும். நீங்கள் மாடல் கிச்சன்லாம் வந்துருச்சு கிச்சன்லேயே. இதெல்லாம் வந்து பரணி நட்சத்திரத்துக்காரங்கிட்ட கேட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாத அன்பர்கள் மேசராசியில் இருக்காங்க அப்படின்னா அவங்கள நம்ம எதுக்கு பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அறிவு சார்ந்த விஷயங்களுக்கு பயன்படுத்திக்கலாம், ஆராய்ச்சிகரமான விஷயங்களுக்கு பயன்படுத்திக்கலாம், காவல்துறை, இராணுவம் இந்த மாதிரி விஷயங்களுக்கு அவங்கள பயன்படுத்திக்கலாம். அந்த அளவுக்கு மேசராசிக்காரங்க ரொம்ப சிறப்பானவர்கள். இவர்களுடைய செவ்வாயுடைய ராசி அப்படிங்கிறதுனால எந்த ஒரு விஷயத்துலையும் கோபதாபங்கள் இவங்களுக்கு இருக்கும். இப்போ நீங்கள் மேசராசிக்காரரில் கல்யாணம் முடிச்சிட்டீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க, நீங்கள் வந்து ஒரு ஆணாக இருக்கீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா மேக்சிமம் பொறுப்பு அவங்ககிட்ட கொடுத்து விட்டுருங்க. அவங்க ஏதாவது ஒரு விஷயத்தில் போய் கொஞ்சம் முட்டி மோதையில் அப்பவும் இலகுவா, என்னம்மா இதில் கொஞ்சம் இதாக இருக்கா, நான் வேணால் ஹெல்ப் பண்ணட்டுமா அப்படின்னு மெதுவாக கேட்டீங்க அப்படின்னாச்சுன்னா மனைவியை கவர்ந்துக்கலாம். இல்லை நீங்கள் ஒரு பெண்ணாக இருக்கிறீங்க, கணவர் எப்பவுமே ஆஃபீஸ் போயிட்டு வரையில டென்ஷனாக இருப்பார். அவர் என்ன தொழில் செஞ்சாலும் அந்த தொழில் செஞ்சு முடிஞ்சு வரையில் அவருக்கு ஒரு டென்ஷன் அப்படிங்கிற ஒரு இது இருந்துக்கிட்டே இருக்கும். அவங்கள கூல் பண்ணீங்க போதும், உங்களை மாதிரி ஒரு சிறந்த மனைவியை அவங்க பார்க்க மாட்டாங்க.
மேசராசிக்காரங்களுக்குலாம் ஒரு கூல் அப்படிங்கிறது ஒரு விஷயம் ஆகணும். மைண்ட்லேயே எப்பவும் ஒரு ட்ரெஸ் உங்கள்கிட்ட இருந்துக்கிட்டு வேகமான செயல்பாடு, வேகமான விஷயங்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். அப்படி இந்த மேசராசிக்காரர்கள் ஒவ்வொரு விஷயத்துலையும் டென்ஷன் இருக்கும். அதே மாதிரி கணவன் மனைவி அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் இவங்க வந்து ஒரு கார் வாங்குறது, வீடு வாங்குறது, இந்த மாதிரி விஷயத்தில் கலந்து ஆலோசித்து அது கணவர் வந்து மேசராசியாக இருந்தாருன்னா கணவருக்கு இதில் விட்டுறணும். பெண் இருந்தாங்கன்னா, மனைவி இருந்தாங்கன்னா அவங்க வழியில் விட்டுட்டீங்கன்னா நீங்கள் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி மேசராசிக்காரங்க ஒரு வாகனம் வாங்கினாங்கன்னா ரொம்ப சூப்பராக வாங்குவாங்க. வாகன யோகம் மிக்கவர்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே மாதிரி பிரயாண பிரியர்கள் இந்த மேசராசிக்காரங்க. அப்போது நம்ம ஒரு பிரயாணம் பண்ணணும் அப்படின்னா மேசராசிக்காரங்களோடு இணைஞ்சி ஒரு டூர் அமைக்கலாம். சுற்றுலா போகிறதுக்கு உங்கள் வீட்லேயே மேசராசிக்காரங்க அவங்களை கூட்டிகிட்டு போகலாம். இந்தந்த ரூட் இங்கங்கே இருக்கும், இப்படி இப்படி போனால் நல்லதாக இருக்கும், கரெக்டாக இருக்கும் அப்படிமா. இப்போ நீங்கள் ஒரு கார் பிடிக்கிறீங்க, ஒரு வேன் பிடிக்கிறீங்க, இல்லாட்டா ஒரு பஸ்ஸை டூரிசத்துக்கு பிடிக்கிறீங்க, அதனுடைய டிரைவர் மேக்ஸிமம் மேசராசிக்காரங்க என்ன சார் இதான் சார் ரூட் மேப்பு, இப்படி நீங்கள் போங்க, இப்படி எனக்கு இது பண்ணுங்கன்னா அவர் உங்களை க்ளீனாக இத்தனை மணிக்கு இந்த இடத்துல விட்றேன், நீங்கள் பாட்டில் போயிட்டு வாங்க, இத்தனை மணிக்கு இங்கேருந்து கிளம்புவோம் அப்படின்னு ஒரு டைம் டேபிளை பக்காவாக போடக்கூடியவர்கள் இந்த மேசராசிக்காரர்கள். அப்போது எந்த ராசிக்காரர்களை எப்படி பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத மேசராசிக்காரர்களை நீங்கள் எப்படி பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டீங்களா? அதனால் தெளிவாக பயன்படுத்திக்கோங்க. அதுலேயும் மேசராசிக்காரங்க, அதனால் ரிஷபராசிக்காரங்க எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் கண்டிப்பாக அவங்கள வந்து கூல் பண்ணுறதுலையும் அவங்கள சந்தோஷப்படுத்துறதுலையும், இப்போ நீங்கள் ஒரு பிக்சர் கூப்பிட்டு போங்க, ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அப்போது ஏன்னா சுக்கிரனுடைய ராசி கலையம்சம் உள்ள விஷயங்கள். அப்போ நீங்கள் கலையம்சம் உள்ள தொடர்போடு அவங்கள வந்து கான்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அதில் ஒரு ஒரு இன்னொரு எக்ஸ்ட்ரா நிறைய உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அப்படி நீங்கள் அவங்கள என்ன செஞ்சுக்கலாம், பயன்படுத்திக்கலாம். இதே இது வந்து நீங்கள் மிதுன ராசிக்காரங்க வந்து மேசராசிக்காரங்களை பயன்படுத்தணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப இன்டெலிஜென்ட்டாக நீங்கள் வந்து அறிவுபூர்வமாக பயன்படுத்தணும். சார் அவங்க வந்து எல்லா ஒரு கார் வாங்கியிருப்பாங்க, நல்லா வேகமாக போட்டு வருவாங்க. சார் இந்த கார் வச்சுருக்கீங்க, இதை விட இந்த கார் வாங்கினீங்க அப்படின்னா இது ரேட்டு கூட அல்லது குறை, இந்த காரை நீங்கள் வாங்கினீங்கன்னா இதோட சூப்பராக பயணம் பண்ணலாம் சார், சேஃப்டியாக இருக்கும் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லலாம். ஆனால் நீங்கள் நல்ல ஒரு விஷயத்தை அவங்களுக்கு மெதுவாக பேசும்போது நீங்கள் காரில் கரெக்டாக நல்லா போகிறீங்க, இன்னும் கொஞ்சம் ஸ்பீடை குறைச்சிட்டு கொஞ்சம் சிந்தனையோடு போங்க சார் அப்படின்னு நீங்கள் மெதுவாக ஒரு உங்களுடைய புதனுடைய விஷயத்தை அங்கே என்ன செய்யலாம், அற்புதமாக இது பண்ணலாம். அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் அறிவு சார்ந்து அவங்கள பயன்படுத்த ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அதில் அவங்க வேகமாக செயல்படுவாங்க. அதே மாதிரி கடகராசிக்காரங்க நம்மளை தேவை, அதாவது வந்து என்ன ஆசை சார்ந்து பயன்படுத்தலாம். சந்திரன் வந்து ஆசை கிரகம். அப்போ ஆசை சார்ந்து நம்ம பயன்படுத்தும் போது ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி கடகராசிக்காரங்க சீக்கிரம் வந்து இந்த மேசராசிக்காரங்கிட்ட காதல் வயப்பட்டுருவாங்க. ஏன்னா ஆசை அப்படிங்கிறது அவருக்கு கொஞ்சம் வேகமாக இருப்பாங்க. இது ரெண்டும் அவங்களுக்கு அற்புதமாக பிடிக்கக்கூடிய அமைப்புகள் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி சூரியனுடைய சிம்மராசிக்காரங்க வந்து மேக்சிமம் அவங்களால வந்து மேசராசிக்காரங்களை பயன்படுத்த முடியாது. இவங்க ஒரு போல்ட்னஸ் இருக்கும், அவங்ககிட்டையும் போல்ட்னஸ் இருக்கும். ரெண்டு ப்ளஸ்ஸும் என்ன செய்ய முடியாது, சேர முடியாது. அதனால் ரெண்டு பேருமே கதாநாயகன் தான். அதனால் என்ன உங்களுக்கு ஒரு தேவை அப்படின்னா சிம்மராசிக்காரங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக சக்ஸஸ் வரும். ஆனால் நம்ம ஆர்டர் போடுவோம், அந்த ஆர்டர் போடாதீங்க அப்படிங்கிறத இந்த இடத்துல உள்ளது. அதே மாதிரி கன்னிராசிக்காரங்களும் என்ன சொல்கிறதுல, மிதுன ராசிக்காரங்க புதனுடைய வேலை தனி, கன்னிராசிக்காரங்களுடைய வேலை அறிவு தனி. கொஞ்சம் எக்ஸ்ட்ரானரி அறிவை பூத்துவாங்க. அதனால அவங்களோட உரசல்கள் வந்துடும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா 1 6 சஷ்டாங்க அஷ்டாங்கன்னு சொல்லுவோம். அதனால் இந்த கன்னிராசிக்காரங்க எவ்வளோ அறிவை பயன்படுத்தினாலும் அவங்க கேட்க மாட்டாங்க சார். நம்ம அவங்கள பயன்படுத்துறது கொஞ்சம் கஷ்டம். உங்கள் அறிவை கொஞ்சம் இது பண்ணிவிட்டு அவங்க போக்குலேயே நீங்கள் போனீங்க அப்படின்னா மேசராசிக்காரங்களை அற்புதமாக பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி துளாராசிக்காரர் சுக்கிரனுடைய ராசிக்காரங்க இவங்க அழகாக பயன்படுத்திடுவாங்க. கண்டிப்பாக துளாராசிக்கும் மேசராசிக்கும் ஒரு காதல் வயப்படக்கூடிய அமைப்புகள் ரொம்ப சூப்பராக உண்டு. அதே மாதிரி காதல் அப்படிங்கிற ஒரு விஷயம் வரும்போது, லவ் அப்படிங்கிற ஒரு விஷயம் வரும்போது மேசராசி சொல்கிறதெல்லாம் இந்த துளாராசி அற்புதமாக கேட்டுக்கணும். எந்த இடத்துல ஒரு பஞ்சு வைக்கணுமோ அதை அழகாக வச்சிடும். அதனால் இவங்க அழகாக பயன்படுத்திடுவாங்க. அவங்க ஒரு தொழிலில் இருக்கட்டும், ஒரு பார்ட்னராக இருக்கட்டும், எந்த ஒரு விஷயத்துலையும் துளாராசிக்காரங்க மேசராசிக்காரங்க அழகாக பயன்படுத்தி போயிடுவாங்க. அதே மாதிரி விருச்சிக ராசிக்காரங்க ரெண்டு பேருமே செவ்வாவுடைய ராசி. கொஞ்சம் விருச்சிகம் கொஞ்சம் போல்டு அதிகம். அதனால் ஆனால் மேசராசிக்காரங்க தேவைப்படுங்கிறதுனால அவங்க கொஞ்சம் இறங்கி வருவாங்க. ஏன்னா ஒரே இதுதானே, இறங்கி வருவாங்க. இவங்களும் அவங்களுக்கு தகுந்தால ரைட் சார் நீங்கள் சூப்பர் தான், உங்களுடைய பலத்துக்கு தகுந்தால நான் வாரேன் அப்படின்னு சொல்லி அட்ஜஸ்ட் பண்ணி போகக்கூடிய அமைப்பு உங்களுக்கு உண்டு. அதே மாதிரி தனுசு ராசிக்காரங்க ரொம்ப சூப்பராக. ஏன்னா தனுசு ராசிக்காரங்க ஒரு குருவும் செவ்வாயும் குரு மங்கள யோகம்னு சொல்லுவோம். ஒரு ஆசிரியராக இருக்கிறாங்க அப்படின்னாச்சுன்னா, சார் எந்த விஷயத்தில் உங்களுக்கு தெரியும் அதை எனக்கு சொல்லுங்க அப்படின்னு செவ்வாய் வந்து பணிவாக கேட்கும். ஆனால் இந்த ஆசிரியர் சில நேரத்தில் கொஞ்சம் போல்ட்னஸை காமிச்சிட்டாங்கன்னா அப்படியே அவங்க என்ன செஞ்சுக்கிடுவாங்க, கொஞ்சம் கரடு முரடாக பேச ஆரம்பிச்சிருவாங்க. அந்த கரடு முரடாக பேசுகிற இடத்துல கொஞ்சம் நம்ம என்ன செஞ்சுக்கிடணும், தனுசு ராசிக்காரங்க ஒதுங்கிக்கிடணும். அப்போ நம்ம கூட கொஞ்சம் ஓவராக நம்ம குருத்தன்மையை பயன்படுத்திட்டோமோ அப்படிங்கிறத பார்க்கணும். மகர ராசிக்காரங்க சனிக்குடைய ராசிக்காரங்க. மகர ராசிக்காரங்க கண்டிப்பாக செவ்வாய்க்கு கொஞ்சம் அடிபணிஞ்சிருவாங்க, சனியுடைய ராசி. ஆனால் ஒரு சில விஷயங்களில் நேர்மை நியாயம் அப்படிங்கிறத மகர ராசிக்காரங்க பார்ப்பாங்க, கும்பராசிக்காரங்களும் பார்ப்பாங்க. ஏன்னா ரெண்டு பேருமே சனி உடையது. இந்த நேர்மை நியாயம் பார்க்கும்போது சனியோட யுத்தமே வரும் அப்படிம்பாங்க. அந்த யுத்தம் பண்ணாமல் நம்ம பார்த்துக்கிட்டா ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி மீனராசியும் சூப்பராக சக்ஸஸ் பண்ணிட்டு போகும். யார் கூட? மேசராசிக்காரங்க கூட. ரொம்ப தன்னுடைய வாழ்க்கையை அற்புதம். அவங்களோட ரொம்ப ரொம்ப அந்யோன்யமான ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுப்பாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் செயல்பாடுகள் இது பண்ணுவாங்க. காலேஜ்லேருந்து ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிறேன், ஸ்கூல்லேருந்து ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிறேன், ரொம்ப காலமாக ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிறேன், அவனுக்காக நான் விட்டு கொடுப்பேன், அவளுக்காக நான் விட்டு கொடுப்பேன் அப்படிங்கிற ஒரு விஷயம் அற்புதமாக போகும். இப்படி மேசராசி அன்பர்கள் அற்புதமாக இந்த ராசி அன்பர்களை எப்படி எப்படி நீங்கள் பயன்படுத்தணும் அப்படிங்கிறத நான் தெளிவாக சொல்லியிருக்கேன். சிறப்பாக பயன்படுத்திக்கோங்க. மேசராசி செவ்வாயுடைய அதிபதி முருக சுப்பிரமணியர், துர்க்கை, காளி அற்புதமான வழிபாடுகள் செஞ்சு அந்த வழிபாடுகள் மூலம் இன்னும் அற்புதமாக பயன்படுத்திக்கோங்க. நன்றிகள். தெய்வீகம் மாரிமுத்து. 9842521669 என்னுடைய செல் நம்பர். இந்த நம்பரில் பயன்படுத்தி சென்னை தூத்துக்குடியை சந்திக்கலாம். அப்படி இல்லை செல்ஃபோனில் தான் ஜோதிடம் கேட்கலாம் நினச்சிங்கன்னா இதான் என்னுடைய கூகுள் பே நம்பர். உங்களால் முடிஞ்ச அமௌண்ட் பே பண்ணிட்டு வாட்ஸ்அப்பில் date of birth, place of birth, time of birth name பதிவிடுங்க. அதுக்கப்புறம் நான் ஒரு டைம் தரேன். அந்த டைமில் கால் பண்ணி ஜோதிடம் கேட்கலாம். நன்றி. தெய்வீகம் மாரிமுத்து.